So welcome my dearcomrades. இன்றைக்கு இந்த பதிவில் காணொலியில் நாம என்ன பார்க்க போகிறோம் என்றால், யாரை சாத்து சாத்து என்று சாத்த போகிறோம் என்றால் சாட்டையை தான்.
போடுறா அந்த கருப்பு சட்டைய.
இயக்குனர் அமீர் அவர்கள் வந்து ஒரு வாதத்தை வந்து முன்வைத்திருந்தார். ஒரு திரைப்பட இசை வெளியீட்டு விழாவில் என்ன சொல்லியிருந்தார்னா, கொட்டுக்காளின்ற படத்தை திரைக்கு கொண்டு வந்ததே ரசிகர்கள் மீது செலுத்தப்பட்ட வன்முறை அப்படின்னு ஒரு வார்த்தையை வந்து விட்டிருந்தார். நான் அந்த படத்துடைய தயாரிப்பாளராக இருந்திருந்தால் இந்த படத்தை நான் திரைக்கு கொண்டு வந்திருக்க மாட்டேன், மெயின் ஸ்ட்ரீம் படங்களோட இணைந்து இந்த படத்தை வந்து போட்டியாக ரிலீஸ் பண்ணியிருக்க மாட்டேன், வெளியிட்டிருக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு வாதத்தை முன் வச்சிருந்தார். இதுல ரசிகர்கள் மீது செலுத்தப்பட்ட வன்முறை இந்த கொட்டுக்காளி திரைப்படம்ன்ற இந்த வார்த்தையில பாதிப்படைந்து அஃபண்டாகி வந்து எதிர்த்து ஒரு வீடியோவை போட்டிருந்தார் சாட்டை துரைமுருகன் அவர்கள். அங்கதான் நம்ம கிட்ட வந்து வசமா சிக்கினாப்ல சாட்டை பாய். அப்படி என்ன சிக்கினார் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த படத்தை வன்முறைன்னு இயக்குனர் அமீர் அவர்கள் சொல்றாருல்ல, இதை எந்த அடிப்படையில சொல்றாருன்னு சில கேள்விகளை முன்வைக்கிறார் சாட்டை துரைமுருகன் அவர்கள். என்ன கேட்கிறார் என்றால், உங்களுடைய படமான ஆதி பகவன் சரி, யோகி படமும் சரி, இந்த படமெல்லாம் தமிழ் சமூகத்துக்கு செலுத்தப்பட்ட, தமிழ் மக்கள் மீது செலுத்தப்பட்ட வன்முறை இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருந்தார். இதற்கு நம்மளுடைய பதில் என்னன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சாட்டை சேனல்ல பண்ணக்கூடிய அந்த வீடியோ, அவருடைய ஸ்டாண்டு, அவருடைய கருத்து, நிலைப்பாடுன்றது ஒன்னா இருக்கும். நம்ம அதிபர் பொதுவெளியில பேசக்கூடிய பேச்சாகட்டும் அவருடைய நிலைப்பாடுன்றது வேற இருக்கும். அது எப்படிடா வேற வேற நீ சொல்ற அப்படின்ற கேள்வி உங்களுக்கு தோணும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். இந்தியன் 2 அப்படின்னு ஒரு படம் வந்துச்சு இல்லையா? அந்த படத்தின் போது அது செலிபிரிட்டி ஷோ சம்திங் ஷோ வந்து சீமானனை பார்த்துட்டு வந்து என்ன சொன்னார்னா, இப்ப நாட்டுல நடக்கிறத வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கிறார், இதுதானே நடக்குது நாட்டுல, ரொம்ப அருமையான படம்னு ஒரு விமர்சனத்தை பண்ணியிருந்தார். அப்படி சாட்டை சேனலுக்கு வந்தோன்னு வைங்களேன், அவர் வீடியோ போட்டுருக்காரு, நீங்க வேணா போய் செக் பண்ணி பாருங்க. அவனை நம்பி எவனை நம்பி ஒரு சிலர் வந்து சொன்னாங்களாம் படம் நல்லாதானே இருக்குன்னு, அவங்கள நம்பி இந்த இந்தியன் 2வை பார்த்து தொலைச்சிட்டேன். ஊழல் லஞ்சத்தை ஒழிக்கிறதுக்கு திமுகவையே எதிர்க்காம ஒரு படத்தை பண்ணிட்டு நீங்க எப்படிடா லஞ்சம் ஊழலை எதிர்க்கக்கூடிய ஒரு படம் பண்ணியிருக்கோம்னு நீங்க சொல்றீங்கன்ற ஒரு வாதத்தை முன்வைத்திருந்தார். ஓகே, நான் ஏத்துக்கிறேன். அப்போ அதிபர் சொன்னார, அதற்கு என்ன காரணம், அதற்கு என்ன பதில், சாட்டையோட என்ன நிலைப்பாடு? ஒண்ணுமே கிடையாது. சரிப்பா, அவர் ஒரு செலிபிரிட்டி ஷோ பார்க்குறாரு, ப்ரெஸ் ஷோ பார்க்குறாரு, அவர் ஒரு முக்கிய ஒரு அந்தஸ்துல இருக்கிறார், சினிமாவோட இயக்குனராக இருந்தவர், இப்போ அரசியல் தலைவராக இருக்காரு நம்ம சீமான் அண்ணன். அதனால அவர் பொது வெளியில ஒரு நெகட்டிவ் விமர்சனத்தை வந்து எதிர்மறையான விமர்சனத்தை வைக்க முடியாது, அதனால பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துட்டு போயிட்டார். இது எல்லாருமே வந்து செய்யறது தான். பொத்தம் பொதுவாக வந்து தன்னுடைய ரசிகர்கள்னு இல்லை, எந்த ஒரு படமாக இருந்தாலும் அதை வந்து என்ன செய்வாங்க, இந்த மாதிரியான ஒரு ப்ரெஷ் ஷோ whatever it is, ஒரு செலிபிரிட்டி பார்க்குறாங்க, மைக்கை பிடிச்சிக்கிட்டு வந்து எப்படி படம் இருந்துச்சுன்னு கேட்டால் நல்லா இருக்குன்னு தான் சொல்லிட்டு போவாங்க. ஆனால் இதை நான் உதாரணத்துக்காக தான் சொல்கிறேன். இந்தியன் 2 படத்துக்கு இது எக்ஸப்ஷனல் வச்சுக்கிட்டாலும் இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்குது. நான் அடுத்தடுத்த வீடியோக்கள் இந்த மாதிரி எனக்கு வந்து சிக்கும், சிக்காமலாம் போகாது. இப்போ இந்தியன் 2 சிக்கின மாதிரி சீமானனோட நிலைப்பாடு வேறையாகவும், சாட்டை சேனலில் வரக்கூடிய துரைமுருகன் அவர்களுடைய நிலைப்பாடு வேறையாகவும் நிறைய இடங்கள்ல இருந்திருக்கு. மேலும் நாம எக்ஸ்போஸ் பண்ணுவோம். அப்போ இதை நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, சீமானண்ண இந்த மாதிரி இடத்துக்கு தகுந்தாக்குல பேசக்கூடிய ஆளு.
ஆனா அமீர் அவர்கள் இடத்துக்கு தகுந்தாக்குல பேசக்கூடிய ஆள் கிடையாது. அதற்கு இந்தியன் 2வே பெஸ்ட் எக்ஸாம்பிள். இந்தியன் 2க்கு அமீர் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. என்னன்னா, பிறவி கலைஞனுக்கு நடந்த ஒரு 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 துரோகம் மாதிரியும் ஒரு அநீதி மாதிரியும் வந்து அவர் ட்விட்டர் பண்ணியிருந்தார், ட்வீட் போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்ல அவர் இந்தியன் 2 படத்தை நல்லா இருக்குன்னு எங்கேயுமே அமீர் அவர்கள் சொல்லவில்லை. அப்போ இப்போ அதே நிலைப்பாட்டோட தான் கொட்டுக்காளி படத்துக்கும் அவருடைய விமர்சனத்தை முன்வைத்திருந்தார். இது ரசிகர்கள் மீது செலுத்தப்பட்ட வன்முறைன்னு. இப்போ நம்ம பாயிண்ட்டுக்கு வருவோம். சாட்டை துரைமுருகன் என்ன சொன்னார்? உங்களுடைய படமான யோகியோ ஆதி பகவனோ அதெல்லாம் வந்து ரசிகர்களுக்கு பண்ண வன்முறை இல்லையா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தாரா? இப்போ நம்ம வாங்கு வாங்குன்னு அடி வாங்கணும் நம்ம இந்தியன் 2ல, அது மட்டும் வன்முறை இல்லையா? அப்போ இதற்கு என்னுடைய பதில் என்னன்னா, இந்த மாதிரியான மெயின் ஸ்ட்ரீம் படங்கள் அதற்கான ரிசப்ஷன்றது அது வந்து ரிலீஸ் ஆன பிறகுதான் நமக்கு தெரியும் இதற்கான வரவேற்பு எப்படி இருக்குன்னு. இதையெல்லாம் வன்முறை லிஸ்ட்டில் வைக்க முடியாது. அப்போ கொட்டுக்காளி படத்தை அந்த லிஸ்ட்டில் அமீர் அவர்கள் சொன்னதற்கு காரணம் அந்த படத்துக்கான வரவேற்புன்றது, ரிசப்ஷன்றது, பாராட்டு, பரிசு, எல்லா மகிழ்ச்சி, புகழ்ச்சி எல்லாமே வந்து படத்துடைய திரை வெளியீட்டுக்கு முன்பாகவே நடந்து விட்டது இல்லையா? அது சர்வதேச விழாவுக்கான படம், அவார்டு படம் அப்படின்றது உறுதியாக நமக்கு தெரிந்த ஒரு விஷயம். இப்படியாப்பட்ட படத்தை எதற்காக மெயின் ஸ்ட்ரீம் படத்தோட போட்டி இடுறீங்க அப்படின்னு தான் அமீர் அவர்கள் கேள்வி எழுப்பியிருந்தார். என்ன அந்த வன்முறைன்ற வார்த்தையை அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போயிருக்க வேணாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. வன்முறை அப்படின்னு சொல்லியிருக்க வேணாம், அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை. பட் அந்த அவருடைய பாயிண்ட் என்ன, இதற்கான ரிசப்ஷன்றது கிடைத்து விட்டது, இது இந்த மாதிரியான படம் ஒரு ஆர்ட், முழுமையான ஒரு கலைப்படைப்புன்றது தெரிஞ்சு போயிருச்சுல்ல, பின்னே மெயின் ஸ்ட்ரீம் படத்தோட போட்டியிட்டு ரிலீஸ் பண்றீங்கன்ற ஒரு கேள்வியை முன்வைத்திருந்தார். அதான் அவரோட இன்டென்ஷனா அந்த பேச்சில் இருந்தது. அதே சமயத்தில் அந்த படத்துடைய ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரி. அதே சமயத்தில் ப்ரொடியூசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயன். ரெண்டு பேருமே இப்போ வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீமா மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்தவங்க. இவங்க முகத்துக்காக விடுதலை, கருடன் அப்படிங்கிற படத்தை வெற்றி படத்தை கொடுத்த சூரியனுடைய முகத்துக்காக அந்த மைண்ட் செட்ல தானே கொட்டுக்காளி படத்துக்கும் யார் வருவா, ஆடியன்ஸ் வருவாங்க. இப்போ இதற்கான ரிசப்ஷன் தெரிஞ்சிருச்சு. ஐ மீன் நான் என்ன சொல்ல வரேன்னா, அமீர் அவர்கள் படம் பிடிக்கலன்னு சொன்னாருன்னு சாட்டை துரைமுருகன் கோவப்படுறாருல, உண்மையிலே படம் சரியில்லைன்னு யார் சொல்றா நீங்களே பாருங்க.
இதுக்கு எப்படி அவார்டு கொடுத்தாங்கன்னே தெரியல. எல்லாம் நடந்துட்டே இருக்கிறாங்க, ஆட்டோவில் போகிறாங்க, ஆட்டோவில் போயிட்டு போயிட்டு அந்த அவார்டை வாங்கிட்டு வந்தாங்களா தெரியல.
கூழாங்கல்லை பார்த்துட்டு வந்திருக்கலாம். இப்போ நான் வெளியே வரும்போதே பார்த்தேன், எல்லாருமே படம் பிடிக்கல பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லாருக்கும் பிடிக்குமா என்னன்னு தெரில, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சினி ஃபீல்டில் இருக்கவங்க மட்டும்தான் பிடிக்கும்.
கிறிஸ்டியன் பொண்ணு முஸ்லீம் பையனை லவ் பண்ணுறது இல்லையா, முஸ்லீம் பையன் கிறிஸ்டியன் பொண்ணை லவ் பண்ணுறது இல்லையா, அந்த படத்தெல்லாம் எடுக்கலாம். நீங்கள் படத்தை எங்கேயுமே ரிலீஸ் பண்ணாதீங்க. ஊர் மக்கள் கிட்ட போட்டு காட்டுங்க. ஊரில் இந்த ஊரில் தானே அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, சிட்டியில் கிடையாது, இங்கெல்லாம் கிடையாது. அவர் ஒரு பைத்தியம், அவர் புக்கு படிச்சு படிச்சு ரொம்ப பைத்தியம் ஆயிட்டார் மிஸ்கின்.
கொஞ்சம் ஏற்றுக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். இன்னும் போக போக பார்த்துட்டாங்கன்னா பழகிடும்.
நீங்களே பார்த்தீங்கல்ல. அப்போ யார் இந்த படத்தை வந்து பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்றாங்கன்னா மக்கள் தான், வெகுஜன மக்கள் தான் இந்த படத்தை வந்து பிடிக்கலன்னு சொல்றாங்க. இதே தான் அமீர் அவர்களுமே வந்து அந்த மேடையில சொல்லியிருந்தார். மேபி அந்த வன்முறைன்ற அந்த எக்ஸ்ட்ரீம் லெவலான வேர்டு யூஸ் பண்ணாம இருந்திருக்கலாம். பட் அவரோட இன்டென்ஷன் வந்து இது ஒரு ஓடிடிக்கான படம், ஃபெஸ்டிவலுக்கான படம், இது திரையரங்குக்கான படம் இல்லைன்றதான் அவரோட இன்டென்ஷன். அந்த வகையில் அவர் சரியாகத்தான் பேசியிருக்கிறார்.
இந்த ஒரு பாயிண்டை மட்டுமே வச்சுக்கிட்டு அமீர் அவர்கள் சொன்னது சரின்னு நான் வந்து சொல்ல வரல. சாட்டை அவர்கள் இன்னுமே அதிகமாக பேசியிருக்கிறாரு. ஒன்று ஒன்றா எடுத்து விடுறேன், வீடியோ முழுசா பாருங்க. மேலும் மழுமட்டை என்ன சொல்றாருன்னா, சாரிங்க, சாட்டை வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு படத்துக்கு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் படத்துக்கு, ஒரு கமர்ஷியல் படத்துக்கு உண்டான ஒரு ஸ்க்ரீன் பிளேவோ, இன்ட்ரோடக்ஷனோ, பாடலோ, காதல் காட்சியோ, what ever it is, இது எதுவுமே இல்லாம ஒரு முழுமையான கலைப்படைப்பை படைச்சிருக்காங்களே. அந்த படத்துல வந்து பெண்ணியத்துக்கு ஆதரவாகவும், பெண் அடிமைத்தனத்துக்கு எதிராகவும், மூட நம்பிக்கைக்கு எதிராகவும், ஆணவ கொலைக்கு எதிராகவும் இப்படி எக்கச்சக்க முற்போக்கான விஷயங்களை படத்துல பேசியிருக்கிறாங்க, காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. இதை எதிர்க்கிற அமீர் வந்து எப்படியாப்பட்டவர்ன்ற மாதிரி ஒரு வாதத்தை முன்வைக்கிறார். இதை நான் முன்ன கூட சொல்லியிருக்கேன், நிறைய வீடியோக்களில் கூட சொல்லியிருக்கேன். ஒரு படத்தோடைய ஐடியாலஜியை விமர்சனம் பண்றதுக்கும் ஒரு படத்தோடைய ஸ்கிரீன் பிளே விமர்சனம் பண்றதுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இருக்கு. இதை புரிஞ்சிக்க தெரியாத எக்கச்சக்க மக்கள் வந்து இருக்கிறாங்க. என்னன்னா, காலா, கபாலி, ஏன் இப்போ வந்து தங்கலான் படம் கூட நீங்க பாத்தீங்கன்னா அந்த படத்துல பேசப்பட்ட ஐடியாங்கிறது சமூகத்துக்கு தேவையான முக்கியமான அரசியல், அதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனா ஸ்கிரீன் பிளேல எக்கச்சக்க லேக் இருக்கும். மண்டையை சொரிஞ்சுக்கிட்டு எரிச்சல் வர்ற அளவுக்கு ஸ்கிரீன் பிளேல லேக் இருக்கும். இப்போ இந்த ஸ்கிரீன் பிளேயை முன்னிறுத்தி படம் நல்லா இல்லை அப்படின்னு நம்ம சொன்னோம்னு வைங்களேன், தலித் மக்கள் மீது உனக்கு வன்மம், ஆதிக்க மனப்பான்மை கொண்டவன், எங்களுடைய வளர்ச்சி உங்களுக்கு பிடிக்கல, தலித் மக்கள் கடைசி வரைக்குமே ஒடுக்கப்பட்ட மக்களாவே இருக்கணுமா, புரோக்கன் பீப்புளாவே இருக்கணுமான்ட்டு ரொம்ப மழுமட்டத்தனமான கேள்வியை கேட்பாங்க. அப்படியாப்பட்ட சேம் கேள்வியை தான் இந்த மழுமட்டையும் சாரி சாட்டையும் வந்து கேட்டிருக்காப்ல. ஒரு படம்ன்றது அந்த 1.5 மணி நேரத்துல இன்ட்ரோ இல்ல, இன்டர்வல் இல்ல, கிளைமேக்ஸ் இல்ல, இது ஆகச்சிறந்த கலைப்படைப்புன்னு சாட்டை சொல்றாருல்ல, மேபி அவருக்கு அது நல்ல படம், ஆனா மக்களுக்கு அது பிடிக்கல. எதற்காக பிடிக்கல? ஆனா நீங்க ரிவ்யூ கூட நான் போட்ட அந்த ஒரு நிமிஷம் ரிவ்யூ கூட பார்த்திருப்பீங்க, மக்கள் யாருமே படத்தோட ஐடியாலஜியை குறை சொல்லல. படம் வந்து நல்லா இல்ல, அந்த படத்தோடைய தன்மை பிடிக்கலன்னு தான் சொல்றாங்க. இந்த படத்துல இப்படியாப்பட்ட கருத்துக்களை பேசியிருக்காங்க, இதெல்லாம் சமூகத்துக்கு எதிரானதுன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? அமீர் அவர்களுமே மேடையில சொன்னாரா? சொல்லலையே. அப்போ இந்த படத்தோடைய ஸ்கிரீன் பிளே தன்மைன்றது வெகுஜன மக்களுக்கானது கிடையாது. அதனால வெகுஜன மக்கள் பார்க்கக்கூடிய திரையரங்குக்கு 150 ரூபாய் 200 ரூபாய் டிக்கெட்டுக்காக ரிலீஸ் பண்ணாதீங்க, மக்களை கொண்டு வராதீங்கன்றதான் அமீர் அவர்களுடைய கருத்து. ஆல்சோ இந்த படத்துல என்னன்னா ரொம்ப லேக் இருக்கு. அதாவது ஆட்டோல டிராவல் பண்றதை மட்டுமே எவ்வளவு நேரம் காட்டுறீங்கன்ற ஒரு எரிச்சலும் புரிதலும் இல்லாத, அதாவது புரிதல்னா ஆடியன்ஸுக்கு என்னதான் சொல்ல வர்றாங்கன்றதே புரியாம நிறைய பேர் வந்து தேட்டரை விட்டு வெளியே வந்திருக்காங்க. மேலும் அந்த படத்துல சொல்லப்பட்ட நல்ல கருத்தை பாராட்டியும் நிறைய பேர் பேசிட்டு வர்றாங்க. இதை ஏன் நான் சொல்ல வர்றேன்னா, இந்த படத்தோடைய தோல்விக்கு காரணம் ரெட் ஜெயிண்ட்னு இந்த மழுமட்டை சொல்லி வச்சிருக்குது. இதற்கு எப்படிடா ரெட் ஜெயிண்ட் வந்து காரணமா இருக்கும்னா, நாமெல்லாம் வந்து கமர்ஷியல் படத்தை தான் கொண்டாடுவோம், கமர்ஷியல் சினிமா மசாலா படத்தை தான் தூக்கி விடுவோம், அந்த மாதிரி கலைப்படைப்பை வளர்க்கவே நாம முயற்சிக்க மாட்டோம். தமிழ் சினிமாவை உலகளாவிய சினிமா லெவலுக்கு கொண்டு போக, தரத்துக்கு கொண்டு போக நம்ம தமிழ் மக்களை எதிராக நிக்கிறாங்க, தமிழ் படத்துக்கு எதிராக அப்படின்ட்டு மழுமட்டை உளறி வச்சாப்புல. இப்போ அதே மக்கள் தானே வாழைய கொண்டாடுறாங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அதற்கு காரணம் ரெட் ஜெயிண்ட் அப்படிங்கிற நிறுவனம். அந்த நிறுவனம் ரிலீஸ் பண்ணனால மட்டுமே இந்த திமுக IT wing வந்து ஒரு பொய்யான பாசிட்டிவ் ரிவ்யூவை கொடுத்து, இதற்கும் பொய்யான கொட்டுக்காளிக்கு பொய்யான நெகட்டிவ் ரிவ்யூவையும் கொடுத்து அதை வளர்த்து விட்டு இதை மட்டம் தட்டிட்டாங்க அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் சிவகார்த்திகேயனும் சூரியும் ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்தவங்க. அவங்க வளர்ச்சி பிடிக்காம ரெட் ஜெயண்ட்டுக்காக வேலை செய்யக்கூடிய இந்த IT wing இதே மாதிரி தான் அமீர் அவர்களும் வேலையை செஞ்சிருக்கிறார் அப்படின்ட்டு மழுமட்டத்தனமாக உளறி வச்சிருக்குது இந்த சாட்டை. எகெயின் நான் திரும்ப திரும்ப வந்து ஒன்று கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன், கொட்டுக்காளி படத்தில் பேசப்பட்ட அரசியல் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஒரு படத்தோடைய முடிவு இன்னதா இருக்கணும், இதுதான் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதாவது படத்தோட முடிவு வந்து கிளைமேக்ஸ்னு ஒன்று இருக்கும். அது எப்படினாலும் வந்து அவங்க இயக்குநர்கள் வந்து முடிவு பண்ணி வச்சுப்பாங்க, எழுத்தாளர்கள் முடிவு பண்ணி எழுதிப்பாங்க. ஆனால் நான் என்ன சொல்ல வரேன், மக்களுக்கு கன்வே பண்ண வரும்போது இது சொல்யூஷனாக இருக்கணும், இல்லை இந்த மாதிரி ஒரு சொல்யூஷனாக இருந்தால் நன்றாக இருக்கும்ன்ற ஒரு சஜஷனை வந்து கொடுத்துட்டு போகணும். அதை மக்கள் கிட்டேயே ஒப்படைச்சிட்டாங்கன்றதை விட இனிமே தான் படம் சூடு பிடிக்க போதுங்கும் பொழுது எழுத்து இயக்கம் PS Vinod ராஜ்குமார்னு சொன்னால் ஆடியன்ஸு, சாரி அவரோட பேரை நான் தப்பாக சொல்லி தான் மன்னிச்சிருக்கேன். ஸோ வினோத்னு வந்து கார்டு வருதுன்னா ஆடியன்ஸுக்கு எரிச்சல் வருமா வராதா? ஏன்னா காசு கொடுத்து பார்க்குறது அவங்க எகைன் அண்ட் எகைன் சொல்கிற அந்த படத்தில் பேசப்பட்ட அரசியல் தேவையே. அப்படியாப்பட்ட அரசியலை மெயின் ஸ்ட்ரீமாக கொண்டு வந்திருந்தா தான் அந்த படத்தோட உண்மையான வெற்றி. அப்படி இல்லைன்னா அந்த படத்தை சர்வதேச அளவிலான ஒரு சிறந்த திரைப்படமாக ஓடிடியில் ரிலீஸ் பண்ணியிருந்தா அதை சப்டைட்டில்ஸோட எக்கச்சக்க உலக மக்கள் பார்த்துருப்பாங்க. ஏன்னா நம்ம தமிழ் மக்களுக்கு புரியலை, அதுக்கு நீ வந்து 4-5 டிகிரி முடிச்சுட்டு வரணும், சினிமா சார்ந்த டிகிரி முடிச்சுட்டு வந்து தான் அந்த படத்தை நீ பார்க்கணும்னா அப்படியாப்பட்ட படத்தை எதற்காக மெயின் ஸ்ட்ரீமாக ரிலீஸ் பண்ணணும்? ஏன்னா இங்கே மெயின் ஸ்ட்ரீமாக தேட்டரில் வந்து பார்க்கக்கூடிய மக்கள் எல்லாரும் படித்தவங்க தான், படிக்காதவங்களும் வருவாங்கல்ல. அப்போ அவங்களுக்கும் புரியுற மாதிரி படம் எடுக்கணும். அதை விட்டுட்டு உனக்கு இன்டர்னலாக எக்ஸ்ட்ராவாக அதிகப்படியான நுண்ணறிவு இருந்தால் தான் கொட்டுக்காளி படத்தை புரிஞ்சிக்க முடியும்னு சொன்னால் எகெயின் கேட்குறேன், இது எதற்காக தியேட்டருக்கு வரணும்? மேலும் கடைசி ஒரு விஷயத்தை வந்து சொல்லி முடிக்கிறாரு இந்த மழுமட்டை. என்ன சொல்றாருன்னா, ப்ளூ சட்டை அவர் வந்து கொட்டுக்காளியை மட்டம் தட்டி ரிவ்யூ பண்ணியிருக்காப்ல, அவருக்கு காசு வருது, காசை வாங்கிட்டு இந்த மாதிரி பேசுறாரு, அவருடைய படமான ஆன்டி இண்டியன் நல்லாவே இல்லை, அவரு கொட்டுக்காளி விமர்சிக்க தகுதியானவரான்ற மாதிரி கேள்வி கேட்டிருந்தார். நம்ம ஆன்டி இண்டியன் பக்கம்லாம் போக போறது இல்லை. அவர் சொன்ன வார்த்தையை நம்ம வந்து அண்டர்லைன் பண்ணணும். என்னன்னா காசு வருது வாங்கிட்டு பேசுறாருன்னு சொல்றாரு. சரி, அவர் காசு வாங்கிட்டு பேசுறாருன்னா நீங்க சாட்டையில என்னத்துக்காக பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஏன்டா நான் காசு வாங்குறேன்னு உனக்கு தெரியுமா, உனக்கு ஆதாரம் இருக்கா அப்படின்ட்டு தம்பிகளும் சாட்டையும் கேள்வி கேட்டால் அதே கேள்வியை நான் உங்கள்கிட்ட கேட்டேன்னு வைங்க, ப்ளூ சட்டை காசு வாங்குறாருன்னு நீங்கள் அந்த வீடியோவில் எதுவும் ஆதாரமாவோ சம்திங் எதுவும் எவிடன்ஸாவோ ப்ரூஃபாவோ ஏதாவது காட்டியிருந்தீங்களா? இல்லையே. அப்போ இதே மாதிரி குற்றச்சாட்டை நான் கூட தான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், சாட்டைக்கு காசு வருது, காசுக்காக தான் பேசுறாருன்னு. இது கடையில் நான் ஆக்சுவல் ஜேர்னலிஸ்ட் கூட கிடையாது, நானே கேள்விப்படுதுங்கும் பொழுது அப்போ ஆதாரம் இல்லாமல் உங்க மேலே குற்றம் சாட்டினால் கேள்விப்பட்டதை மட்டுமே வச்சுக்கிட்டு உங்களுக்கு கோவம் வருமா வராதா? அதே மாதிரி தான் ப்ளூ சட்டைக்கு இங்கே நான் முட்டு கொடுத்து பேச போகிறது இல்லை. அவர் நிறைய படத்தை கேவலமாக தான் விமர்சனம் பண்ணுவார். ஆனால் கொட்டுக்காளி ரிவ்யூவில் நான் பார்த்தேன், அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார்னா, இது வெகுஜன மக்களுக்கான படம் கிடையாது, ஏன்னா எளிய மக்களுடைய வாழ்வியலை படமாக எடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியாப்பட்ட எளிய மக்களுக்கே புரியாத ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்கன்னு சொன்னார். ஆல்சோ என்ன சொன்னார், ஒரு கூழாங்கல் பார்த்த ஒரு ரசிகனுக்கு கொட்டுக்காளி ஒர்க் ஆகும், ஒரு கருடன் விடுதலை படம் பார்த்த ரசிகனுக்கு கொட்டுக்காளி ஒர்க் ஆகாது அப்படின்னு அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். வாழை படத்தை அவர் வந்து இந்த மாதிரி படத்தை ஆதரிங்கன்னு சொன்னதுக்கு காரணம் இந்த மாதிரி நல்ல சினிமா வரணுங்கிறதுக்காக மட்டுமே ஒளிஞ்சி ரெட் ஜெயண்ட்டை காசு வாங்கிட்டு பேசுறாரா அப்படின்றது நமக்கு தெரியாது. எகைன் அப்படிதான் பேசுறாருன்னு ஒரு ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை சாட்டை முன்வைக்கிறாருன்னா நீங்க மட்டும் காசு வாங்கிட்டு பேசலையா அப்படிங்கிற ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டை நானும் முன்வைப்பேன்.
ஸோ ஃபைனலி நான் என்ன சொல்ல வர்றேன்னா, கொட்டுக்காளி படம்ங்கிறது ஒரு சிறந்த படமே. இயக்குனர் அமீர் அவர்கள் சொன்ன வந்த கருத்துமே ஓகே தான். ஏன்னா அந்த கருத்தை தான் நிறைய பேர் சொன்னாங்க. ஏன்னா தியேட்டரில் யாருமே செல் யூஸ் பண்ணுற லெவலுக்கு படம் இல்லை, நல்லா தான் சீரியஸாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சரியான கிளைமேக்ஸ் அமையாதனால அவங்களுக்கு கொடுத்த காசுக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட் ஏற்பட்டுச்சுங்கிறதான் எக்கச்சக்க ரிவ்யூவர்ஸ் சொன்னது. இதை நாம எதற்காக சீரியஸாக சாட்டையாக அடித்து இந்த வீடியோ போடணுமா அப்படின்னு கேட்டால், சம்பந்த கும்டையே இல்லாமல் திமுக டிஎம்கே IT wing தான் கொட்டுக்காளி படத்தை டீக்ரேட் பண்ணுறாங்க, வாழையை தூக்கி பிடிக்கிறாங்கன்னு இப்படி உப்பு சப்பு இல்லாத காரணத்தை அவரு ரொம்ப முக்கியமான வீடியோவாக போடும்பொழுது நம்மளுக்கும் போடக்கூடிய பொறுப்பு இருக்குல்ல. ஸோ நீங்கள் வீடியோவை பார்த்துருப்பீங்க. உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் தப்புன்னா எந்த வகையில் தப்புன்னு சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். அன்லஸ் நம்மளுடைய பயணம் வந்து தொடரும், இல்லாட்டியும் திருத்திக்கிட்டு தொடரும். கன்ஸ்ட்ரக்டிவ் விமர்சனமாக இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய வளர்ச்சிக்கு அது உதவும். ஸோ நீங்கள் வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், 4 பேருக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கன்ஸ்ட்ரக்டிவ் விமர்சனத்தை வந்து கமெண்ட்டில் போடுங்க. எதுவும் கேனத்தனமான விமர்சனமாக இருந்தாலும் அடிச்சு விடுங்க. ஏன்னா கமெண்ட்டே நிறைய காமெடியான கமெண்ட்லாம் வருது. நான் கமெண்ட்டை வச்சு மட்டுமே ஒரு 2 வீடியோ 3 வீடியோ கூட போட்டிருக்கேன். ஒரு தம்பி கூட ரொம்ப ஃபன்னியாக சொல்லியிருந்தார். என்னென்னா, நம்ம ஒரு வீடியோ கமெண்ட்டில் சீமானன் வந்து படிக்காத மாடுமைன்னு சொல்லலை, படிப்பு வராதவங்கள தான் மாடுமைன்னு சொன்னார் அப்படின்னு ரொம்ப கேனத்தனமான ஒரு காமெடியான ஒரு கமெண்ட்டை பண்ணி, இந்த மாதிரி கமெண்ட்லாம் பார்க்கும்போது நல்லா ஜாலியாக சிரிப்பாக தான் இருக்குது. இதை வச்சு நம்ம வந்து வீடியோ போடலாம். அப்படியாப்பட்ட ஒரு வீடியோ கூட நான் போட்டிருக்கேன். அது கொஷனிங் ஜாம்பிஸ் அந்த வீடியோ நினைக்கிறேன். நீங்கள் வந்து பாருங்கள். நம்மளுடைய பதில், அது அந்த கமெண்ட்டுக்கான பதில் கேள்வியும் வந்து ரொம்பவே நியாயமாக இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோ தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you my dearcomrades. So video முழுமைக்கும் பார்த்ததற்கு ரொம்ப நன்றி தோழர்களே. நீங்கள் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள், 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆல்சோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் அந்த பொத்தானையும் அமுக்கி விட்டுடுங்க.